தமிழகத்துல மற்ற தொகுதி எல்லாத்தையும் விட்டுருங்க, coimbatore தொகுதியில அண்ணாமலை ஜெயிப்பாரா இல்லையா, கோவையோட நிலவரம் எப்படி இருக்கு, இந்த ஒரு கேள்விதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த coimbatore தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற கருத்து கணிப்புல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே தினமலர் கருத்து கணிப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு தொகுதியில அண்ணாமலை அவர்கள் தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கோவை தொகுதியில முப்பத்தேழு சதவீத வாக்குகளை வாங்குறாரு. திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை தான் வந்து வாங்குறாங்க. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் தான் வின் பண்ணுவாருன்னு சொல்லி இந்த மாதிரி அவருக்கு சாதகமா கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்து தந்தி டிவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட கருத்து கணிப்பு தாங்க வித்தியாசமா வந்திருக்கு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, coimbatore தொகுதி வந்து ரொம்ப டஃபா இருக்கு, இந்த தொகுதியில யாரு வின் பண்ணுவா அப்படின்றத சொல்லவே முடியாது. இந்த தொகுதியில வந்து மூணு பேருமே வந்து யார் வேணா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன் தெரியுமா, இந்த coimbatore தொகுதியில திமுக வந்து முப்பத்தோரு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வாங்க வாய்ப்பு இருக்கு. இதே வந்து அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தோரு சதவீத வாக்குகளை வந்து வாங்குவாங்க. அடுத்து பாஜக முப்பது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து வாங்குவாங்க. நீங்களே பாருங்க, மூணு கட்சிகளுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் வந்திருக்கு, ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தானே வந்திருக்கு. அதனால இந்த தொகுதியில யாரு வின் பண்ணுவா அப்படின்றத சொல்லவே முடியாது. இந்த தொகுதியில வந்து யார் வேணா வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தந்தி டிவி கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப அடுத்து டைம்ஸ் நோவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட கருத்து கணிப்பு வந்து இன்னும் ரொம்பவே தினுசா வந்து இருக்குங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, coimbatore தொகுதியில பாஜக திமுக இவங்க ரெண்டு பேருக்குமே வெற்றி வாய்ப்பு இல்லப்பா. இந்த தொகுதியில யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு தெரியுமா, இந்த தொகுதியில வந்து அதிமுக தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, சிங்கை ஜி ராமச்சந்திரன் தான் வந்து வின் பண்ணுவார்னு சொல்லி இவங்க ஒரு மாதிரி கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த coimbatore தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கணிப்பு என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த தொகுதியில யாரு வின் பண்ணுவா அப்படின்றத சாமானிய மக்கள் தாங்க வந்து டிசைட் பண்ண போறாங்க. சாமானிய மக்களோட ஓட்டு யாருக்கு விழுந்திருக்கோ அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து இருக்கு. ஏன்னா இந்த coimbatore தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவோட ட்ரெடிஷ்னல் ஓட்ஸ் வந்து அப்படியே திமுகவுக்கு வந்து விழுந்திருக்கு, அதிமுகவோட வாக்குகள் அப்படியே அதிமுகவுக்கு வந்து விழுந்திருக்கு, அடுத்து பாஜகவுக்கும் அவங்களோட வாக்குகள் வந்து அப்படியே விழுந்திருக்கு. மீதம் உள்ள சாமானிய மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சூலூர் பல்லடம் இந்த ரீஜியன்ல வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு நாற்பது சதவீத வாக்குகளை வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவரோட வெற்றியை யாருனாலையும் தடுக்கவே முடியாது, ஈஸியா வின் பண்ணிட்டு வந்து போயிட்டே இருப்பாரு. ஆனா இந்த சாமானிய மக்கள் வந்து என்ன மனசுல வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஒரு தொகுதியோட வெற்றி வந்து தெரியும். ஆனா நம்ம வந்து coimbatore ல விசாரிச்சு பார்த்த அளவுக்கு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்போ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, அதிமுகவோட வாக்குகள் வந்து முழுசா அதிமுகக்கே வந்து விழுகல. அதிமுகல ஒரு சில பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வின் பண்ணனா கூட பரவாயில்ல, பாஜகவை வின் பண்ண விடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அதிமுகவோட வாக்குகள் நிறைய வந்து திமுகவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு. இதனால வந்து திமுக கூட வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த மாதிரி அதிமுகவோட வாக்குகள் வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மிங்க. ஆனா உண்மையிலே அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஷிஃப்ட் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வேணா அண்ணாமலையோட வெற்றிக்கு வந்து கொஞ்சம் வந்து சிக்கல் வந்து ஏற்படலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கோவையில வெற்றி வாகை சூடுறாரா இல்லை என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனா எல்லா கருத்து கணிப்பை வச்சு பார்க்கும்போது கோவையில வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படி மிஸ் ஆனா கூட அடுத்து திமுக தான் வந்து இங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுகவுக்கு இங்க வெற்றி வாய்ப்பு கம்மியா தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோவையில யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.